வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது GST சம்பந்தமான ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட் பத்தி. உங்க பிசினஸ நேரடியா பாதிக்கக்கூடிய ஒரு புது ரூல் வந்திருக்கு. GST returns ஏதாவது பெண்டிங்ல இருக்கா? அப்படி இருந்தா நீங்க உடனடியா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இத மிஸ் பண்ணிடாதீங்க. முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த புதிய 3 வருட விதி அப்படின்னா என்ன? நம்ம GST file பண்ற சிஸ்டத்தையே இது எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, ஃபைனான்ஸ் ஆக்ட் 2023ல ஒரு புது ரூல் கொண்டு வந்திருக்காங்க. இது அக்டோபர் 1, 2023ல இருந்தே நடைமுறைக்கு வந்துடுச்சு. சிம்பிளா சொல்லணும்னா, இனிமே நீங்க எந்த ஒரு GST ரிட்டர்னை எடுத்தாலும் அதோட டியூ டேட்ல இருந்து கரெக்டா 3 வருஷத்துக்குள்ள ஃபைல் பண்ணிடணும். அந்த 3 வருஷத்தை தாண்டிட்டீங்கன்னா அவ்வளவுதான், ஃபைல் பண்ணவே முடியாது.
இது சும்மா லேட் ஃபீயோ பெனால்ட்டியோ கட்டி முடிக்கிற விஷயம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. 3 வருஷம் முடிஞ்சிடுச்சுன்னா GST போர்ட்டலே அந்த பீரியடுக்கான ஃபைலிங்க நிரந்தரமா பிளாக் பண்ணிடும். சிஸ்டம்லயே லாக் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க என்ன நினைச்சாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, இந்த ரூல் எந்த ரிட்டர்ன்ஸ்க்கெல்லாம் பொருந்தும்னு பார்க்கலாம். ஒரு விஷயம் தெளிவா இருங்க, இது எந்த ரிட்டர்னையும் சும்மா விடல. உங்க மாதாந்திர GSTR-1ல இருந்து வரி கட்டுற GSTR-3B, உங்க வருடாந்திர ரிட்டர்ன் GSTR-9 வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா முக்கியமான GST ரிட்டர்ன்ஸும் இந்த 3 வருஷ கெடுவுக்குள்ள வந்துடுது. சோ இதோட தாக்கம் ரொம்பவே பெருசு.
ஓகே, ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ரூல்னால எந்தெந்த ரிட்டர்ன்ஸ்லாம் முதல்ல காலாவதியாக போகுதுன்னு பார்க்கலாம். இதுதான் நீங்க உடனடியா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம்.
பாத்தீங்களா, நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த ரூல் ஏற்கனவே அக்டோபர் 1, 2023லயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதோட முதல் தாக்கம் எப்போ தெரியும்னா செப்டம்பர் 2025 வரி காலத்துல, அதாவது அக்டோபர் 1, 2025ல இருந்து சில ரிட்டர்ன்ஸ நீங்க நிரந்தரமா ஃபைல் பண்ணவே முடியாது. நேரம் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு.
இந்த தேதியை நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. அக்டோபர் 1, 2025. அன்னையில இருந்து சில முக்கியமான ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணவே முடியாது, பிளாக் ஆயிடும். அந்த முதல் பட்டியல்ல என்னெல்லாம் வருது அதை இப்போ பார்க்கலாம்.
இதோ இந்த லிஸ்ட் பாருங்க. இதுதான் அக்டோபர் 1, 2025ல முதல்ல பிளாக் ஆக போற ரிட்டர்ன்ஸ். ஆகஸ்ட் 2022க்கான GSTR-1 மற்றும் GSTR-3B, 2021-22 நிதியாண்டுக்கான GSTR-4, அதே மாதிரி 2020-21 நிதியாண்டுக்கான வருடாந்திர ரிட்டர்ன் GSTR-9 மற்றும் 9C. இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க பெண்டிங் லிஸ்ட்ல இதுல ஏதாவது இருக்கான்னு உடனே செக் பண்ணணும். சரி, இப்போ இந்த நிலைமையில என்ன பண்றது? பயப்பட வேண்டாம், ஆனா சீக்கிரமா செயல்படணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு இப்ப பார்க்கலாம்.
உங்களுக்கு உதவ இதோ ஒரு சிம்பிளான 3 ஸ்டெப் பிளான். முதல்ல உங்க ரெக்கார்ட்ஸ் எடுத்து ஃபைல் பண்ணாத எல்லா GST ரிட்டர்ன்ஸையும் ஒரு லிஸ்ட் போடுங்க. ரெண்டாவது, அந்த பெண்டிங் காலங்களுக்கான உங்க டேட்டாவை ரொம்ப கவனமா ரீகன்சைல் பண்ணுங்க. கடைசியா கொஞ்சம் கூட லேட் பண்ணாம எல்லா பெண்டிங் ரிட்டர்ன்ஸையும் GST போர்ட்டல்ல இப்பவே ஃபைல் பண்ணிடுங்க.
நம்ம இப்போ முடிவுக்கு வரோம். ஒண்ணு மட்டும் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இது வெறும் இன்னொரு டெட்லைன் இல்ல, இதுதான் உங்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு.
இந்த மேற்கோளை பாருங்க, இது நிலைமைய அழகா சொல்லுது. இது ஒரு கடைசி வாய்ப்பு மாதிரி. அதனால டாக்ஸ் பேயர்ஸ் எல்லோரும் இப்பவே பெண்டிங் ரிட்டர்ன்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. சோ இந்த அறிவுரைய ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும். கெடு முடிஞ்சிடுச்சுன்னா வேற வாய்ப்பே கிடையாது.